அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது கம்பராமாயணத்தில் உள்ள ஒரு அருமையான நீதி செயலை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். தக்க இன்ன தகாதன இன்ன என்று ஒக்க உன்னலராயின் உயர்ந்துள் மக்களும் விலங்கே மனுவின் நெறி புக்கவேல் அவ்விலங்கும் புத்தேலிரே. ஐம்பொறி உணர்வும் உணவு, உறக்கம் போன்ற செயல்களும் மக்களுக்கும் விலங்குகளுக்கும் பொதுவாய் அமைந்தவை. நல்லவை இவை, தீயவை இவை என பகுத்துணர்ந்து வாழும் முறை விலங்குகளிடம் இல்லை. ஆனால் அவை மனிதர்களுக்கு இருப்பதால் மனித இனம் சிறப்புடைய இனமாக கருதப்படுகிறது. ஆதலால் மனிதராய்ப் பிறந்தும் பகுத்து உணர்ந்து வாழும் அறவாழ்வு அமைத்து கொள்ளவில்லை என்றால் அம்மனிதர் விலங்கு நிலையில் உள்ளவராகவே கருதப்படுவார். விலங்காய் பிறந்தும் நீதி நெறியோடு வாழுமாயின் அவ்விலங்கும் தேவர்கட்கு சமமாக மதிக்கப்படும் என்கிறார் கம்பர் கம்பராமாயணத்திலே. நன்றி, வணக்கம்.